யாரையுமே இவன் நரகத்துக்கு போவான்னு சொல்லிடக்கூடாது, அல்லாஹ் இவனை மன்னிக்க மாட்டான்னு சொல்லிடக்கூடாது. அப்படி சொன்ன ஒரு ஆளு தான் ஒரு பாவம் செய்யறவரை பார்த்து அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான்னு சொன்னாரு. சொன்னவர் வாழ்க்கை பூரா பாவமே செய்யல, ஆனா அல்லாஹ் அந்த ஆளை நரகத்துக்கு அனுப்பிட்டான். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா இந்த ஹதீஸை அறிவிக்கும் போதெல்லாம் அழுது கொண்டே சொல்லுவாங்க, ஒரே ஒரு வார்த்தை இந்த வணக்கசாலியினுடைய துனியாவையும் நாசமாக்கிடுச்சு, ஆகிரத்தையும் நாசமாக்கிடுச்சு. அருமையானவர்களே, ஆக சுருக்கமாக சொல்ல வருவது, நம்மிடமிருந்து நிகழக்கூடிய பாவங்கள், அந்த பாவத்தில் சின்னது பெரியது என்றெல்லாம் பார்க்கக்கூடாது, அல்லாஹ்வுக்கு நாம மாறு செய்கிறோம்னு சொல்லி. ஒரு பெரியவங்க குர்ஆன் ஓதிக்கிட்டே வந்தாங்க. சூரா கஹ்ஃபுல வெள்ளிக்கிழமை நாம் ஓதுறோம் இல்லையா, அதுல அல்லாஹ் தஆலா மறுமையில எல்லாரும் அல்லாஹ்வுக்கு முன்னால நிறுத்தப்படுவோம், எல்லார் கையிலையும் நம்முடைய பதிவேடு இருக்கும். அந்த பதிவேடை பார்த்ததும் மனிதன் சொல்லுவான், பெரிதா என்னங்க எதையுமே விட்டு வைக்கல, லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்சாஹா, சிறியது பெரியது எல்லா பாவத்தையும் அந்த பதிவேட்டில் இருக்கும் என்று மனிதன் அதை பார்த்துட்டு சொல்லுவான். இந்த ஆயத்தை ஓதிட்டு அழுதாங்க. அல்லாஹ் முதல்ல இந்த இந்த ஆயத்துல சொல்றது, எந்த சின்ன பாவத்தையும் விட்டு வைக்க மாட்டான். இப்போ பெரிய பாவங்கள் மட்டுமல்ல, சின்ன பாவமும் இருக்கும். சொன்னாங்க, நம்ம அடுப்பரிக்கிற நேரத்தில் முதல்ல சின்ன சின்ன சுள்ளிகளை தான் உள்ள போடுவோம், அப்புறம் தான் பெரிய கட்டையை தூக்கி உள்ள நாம சொருகுவோம் இல்லையா? அதே மாதிரிதான் பாவங்கள்ல சின்ன சின்ன பாவங்கள் அதையும் அல்லாஹ் கடுமையாக விசாரிப்பான். எந்த பாவத்திற்கு கடுமையான விசாரணை அது நமக்கு தெரியாது. அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தினுடைய பெரிய துன்பம் என்ன? பாவங்கள் விஷயத்துல நாம காட்டுகிற அலட்சியத்தினால தான் இன்றைக்கு இந்த சமுதாயம் ஒரு இழிநிலையை அடைந்திருக்கிறது. இந்த பாவங்கள் தான் காரணம். எல்லா விஷயத்திலும் பொருள் ஈட்டுவதிலிருந்து, தவறான முறையில் சம்பாதிப்பதிலிருந்து எல்லா பாவங்களிலும் அலட்சியம். அதை பத்தி நமக்கு ஒரு அக்கறை கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கிற நேரத்தில் அவங்க வீட்டில் ஒரு ஆறு தீனார் இருக்குது. அந்த காலத்தில் அது ஆறு காசு, ஆறு காசு, ஆறு தீனார்னா இன்னைக்கு நீங்க அதை கிராம் கணக்கில் போட்டீங்கன்னா ஒரு மூணு பவுன் தங்கம் வரும். மொத்தத்தில் ஆறு தீனார், வேற எந்த பொருளும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அன்னை ஆயிஷாவிடத்துல சொன்னாங்க, அது அவங்களுடைய மரண வியாதி, கொஞ்ச நேரம் தெளிவடைவாங்க, கொஞ்ச நேரம் மயக்கமாயிருவாங்க. ஆயிஷாட்ட சொன்னாங்க, ஆயிஷா இந்த ஆறு தீனாரையும் எடுத்து ஏழைகளுக்கு நீ பிரிச்சு கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு மயக்கம் அடைஞ்சிட்டான். மயக்கம் தெளிந்த பிறகு அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, ஆயிஷா அந்த ஆறு தீனாரையும் கொடுத்துட்டியான்னு சொன்னாங்க. யாரோ சொல்லதான் நீங்க அதை சொல்லிட்டு மயக்கம் அடைஞ்சிட்டீங்க, அதனால நான் உங்களை கவனிக்கிறதுல இருந்துட்டேன், அந்த ஆறு தீனாரை நான் கொடுக்கலன்னு சொன்னாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷாவே, இந்த ஆறு தீனாருடைய விஷயத்துல இவ்வளவு அலட்சியம் காட்டுகிறாயே, இந்த ஆறு தீனார் என்னுடைய வீட்டில் இருக்கிற நிலையில் எனக்கு மரணம் வந்து விட்டால் நான் என்னுடைய ரப்பை எந்த முகத்தை வச்சுட்டு சந்திப்பேன்னு சொன்னாங்க. நான் அல்லாஹ்வை எந்த முகத்தை வச்சுட்டு பார்ப்பேன்னு சொன்னாங்க. ஒரு ஆறு தீனாருக்கு அல்லாஹ்வுடைய தூரம் இப்படி பயப்படுறாங்கன்னா, நம்ம வீட்டில் எத்தனை காரு, எத்தனை பங்களா, வீட்டில் எத்தனை எத்தனை பொருள்கள், எவ்வளவு நகைகள், இதை பற்றி எல்லாம் மரணிக்கிற யாருமே கவலைப்படுறதில்லை. இந்த செல்வங்களுடைய கடமை என்ன, இந்த செல்வங்களுடைய ஹக்கு என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு குதிரை வளர்த்தாலும் கூட அந்த குதிரைக்குள்ள ஹக்கு இருக்குதா இல்லையா? எல்லா பொருள்களுக்குமான ஹக்கு இருக்குது. இப்போ சொன்னாங்க, நான் இந்த ஆறு தீனாரோடு மௌத்தாயிட்டா நான் அல்லாஹ்வை எப்படி பார்ப்பேன்னு சொன்னாங்க. எந்த சொத்தையும் சேர்க்காதவங்க மரண நேரத்தில் கவலைப்படுறாங்க. ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மௌத்தாகிற நேரத்தில் மகளை கூப்பிட்டு சொன்னாங்க, அன்னை ஆயிஷா அவர்களை அழைத்து, நான் இந்த பைத்துல் மாலிலிருந்து எனக்கென எடுத்த பொருள்கள் மூன்றே மூன்று பொருள்கள் தான். ஒன்று அவங்க மேலே போட்டிருந்த ஒரு மேலங்கி, இந்த பாருமா இந்த மேலங்கி, இதை நான் வந்து பைத்துல் மாலிலிருந்து எனக்காக நான் ஹலீஃபாங்கிற முறையில் அணிஞ்சிருந்தேன். ரெண்டாவது ஒரு பால் கறக்கிற ஒட்டகம், மூன்றாவது எனக்கு பணிவிடை செய்கிற அடிமை. இந்த மூணு தான் நான் பைத்துல் மாலில் இருந்து எடுத்திருக்கிறேன். என்னுடைய ரூஹு பிரிவதற்கு முன்னால இதை உடனே இப்னுல் ஹத்தாப்ட்ட போய் சேர்த்துரு, ஹத்தாபுடைய மகன் உமர்கிட்ட போய் சேர்த்துரு, அஸ்ரி பிஹா இலா உமர் இப்னுல் ஹத்தாப்னு சொன்னான். மூணே மூணு பொருளுங்க, நான் உலகத்தை விட்டும் பிரியறதுக்கு முன்னால இதை அங்கே போய் கொடுத்துருன்னு சொன்னான். இந்த மூணு பொருளும் சாதாரணமான பொருள்கள், விலை மதிக்கத்தக்க பொருள்களும் அல்ல. ஆனால் நான் அல்லாட்ட போய் சேர்றதுக்கு முன்னால இதை பைத்துல் மால்ல சேர்க்கணும், பைத்துல் மால்ல சேர்க்கறதுக்கு உமர்கிட்ட போய் கொடுங்கன்னு சொன்னான். இப்படி எல்லாம் அவர்கள் அந்த சாதாரணமான பொருளை வச்சாங்க. ஆனா அப்படி வாழ்ந்தும் கூட மரண நேரத்துல பயந்தாங்க இல்லையா? நான் வெட்டப்படுகிற ஒரு மரமாக இருக்கக்கூடாதான்னு சொன்னாங்க. நான் ஒரு முஸ்லிமுடைய உயிரில் உள்ள ஒரு முஸ்லிமுடைய உடம்புல ஒரு உறுப்பாக இருக்கக்கூடாதான்னு சொன்னாங்க. இப்படியெல்லாம் தவறே செய்யாதவர்கள், தவறான வழியில பொருள் ஈட்டாதவங்க மரண நேரத்தில் வீட்டில் இருக்கிற சாதாரண பொருள்கள் அந்த பொருளை பற்றி கவலைப்பட்டாங்க. ஆனா இன்றைக்கு நம்முடைய நிலைமை என்ன? நாம் எவ்வளவு எந்த வழியில சம்பாதிச்சோம், எப்படி சம்பாதிச்சோம், என்னென்ன பாவங்கள் செய்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதர் எத்தனை பாவத்தை சபித்தாங்க, அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நீங்க ஹதீஸ் எடுத்து பாருங்க, பல பாவங்கள் சபிக்கப்பட்டவை. லானல்லாஹு ஆக்கிலர் ரிபா, யார் வட்டியை சாப்பிட்றாங்களோ அல்லாஹ் அவரை சபிக்கிறான்னு வருது. நாம் என்னைக்காவது இந்த ஹதீஸை யோசிச்சு யோசிச்சு பார்த்தோமா? அல்லாஹ்வும் ரசூலும் சபிக்கிறாங்க, அப்ப அதை பத்தி நாம யோசிச்சது கிடையாது. பெண்கள் இன்னைக்கு எவ்வளவு பாவங்கள் செய்யறாங்க, ஹதீஸ்ல அதெல்லாம் தடுக்கப்பட்டிருக்குது. லான் அல்லாஹுல் வாசிமா வல் முஸ்தௌசிமா, யார் எந்த பெண்கள் உடம்புல பச்சை குத்தி கொள்றாங்களோ அந்த பெண்களை அல்லாஹ் சபித்தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபிச்சாங்க. அழகுக்காக பெண்கள் பச்சை குத்துறாங்க, பெண்கள் ஒட்டுமுடி வைக்கிறாங்க, பெண்கள் புருவங்களை அழகுபடுத்துறாங்க, பெண்கள் பற்களை அழகுபடுத்துறதுக்காக அறத்தால தேய்க்கிறாங்க. இந்த ச பாவத்தை செய்யக்கூடிய எல்லாரையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சபிச்சாங்க இல்லையா? இன்னைக்கு நிறைய பெண்கள் எங்க போறாங்க? அழகு நிலையங்களுக்கு போறாங்க. ஹதீஸ்ல சொல்லப்பட்ட இந்த எல்லா பாவத்தையும் செய்யறாங்க. சாபத்திற்குரிய இந்த பாவங்கள் அத்தனையும் இன்றைக்கு நடக்கும்.